முத்து ரொம்பவே பாவம்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. மீனா வந்துட்டு காசே கொடுக்க வேணாம்னு சொல்லியும் முத்து வந்துட்டு அதை கேட்காம காசு கொடுத்துட்றாங்க செல்வத்துக்கு. அங்கே போயிட்டு ஃபங்க்ஷனில் பயங்கர பிரச்சனை வந்துடுது. மீனா வந்துட்டு இந்த பிரச்சனையில் நீங்கள் எதுவும் தலையிடாதீங்க, நாளை பின்னி நமக்கு தான் தேவையில்லாமல் பிரச்சனை வந்துடும்னு சொல்லியும் கேட்காம முத்து போயிட்டு செல்வத்தை அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து போயிட்டு செல்வத்தோடைய பெரியப்பாவை சட்டையை பிடிச்சிடுறாங்க. எல்லாரும் சேர்ந்துட்டு முத்துவை பயங்கரமாக அடிச்சுட்டு கீழே தள்ளிடுறாங்க. செல்வம் வந்துட்டு ஐயோ முத்துவை வந்து கீழே தள்ளிட்டாங்களே, நம்ம போய் தூக்க போலான்னு சொல்லிட்டு கையை கொடுக்கும் போது முத்து அதை தட்டி விட்டுட்டு, நீ எல்லாம் வந்து பேச வந்துட்டியா, உனக்காக நான் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இந்த 1 லட்ச ரூபா வாங்கி கொடுத்தேன், எல்லாம் வந்து இதுக்காக தானா? அப்பயே வந்துட்டு மீனா சொன்னா அந்த 1 லட்ச ரூபா வந்து நம்ம மேலே வீடு கட்டுறதுக்காக வச்சிருக்கோம், நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எல்லாமே நண்பனுக்காக நான் வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு தாண்டா இவ்வளோ தூரம் பண்ணேன். நான் வந்து 1 லட்ச ரூபா கொடுத்ததுக்கு ரொம்பவே மரியாதை கொடுத்துட்டேன், நீலாம் வந்துட்டு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டியே, இனி என் கண் முன்னாடியே நிற்காத அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை கூட்டிட்டு ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. கார்ல போயிட்டு இருக்கும்போது மீனா சொல்றாங்க, நான் தான் அப்பவே சொன்னல இந்த 1 லட்ச ரூபா வந்து வீடு கட்டுறதுக்காக வச்சிருக்கோம், இதெல்லாம் கொடுக்காதீங்கன்னு. செல்வா நான் பார்த்து நான் பேசினதுக்கு அப்புறமும் நீங்க வந்து கொடுத்துருக்கீங்க, எனக்கு வந்து அப்பவே தெரியும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்து வரப்போகுதுன்னு சொல்லிட்டு, ஆனா நீங்க என்னையவே வந்து அடிக்க வந்தீங்க காசு கொடுக்கலன்னு சொல்லிட்டு, இப்ப பாத்தீங்களா நான் சொல்ற மாதிரி எதனா நடந்துச்சு. சாரி மீனா, இனிமே நான் அப்படி இருக்க மாட்டேன், உன் சொல்ற பேச்சையை நான் கேட்டுக்கிறேன், நான் நிறைய தடவை வந்து அனுபவிச்சிட்டேன், ஆனா நீ சொல்றது கண்டிப்பா நடக்குது. இப்போ பாத்தீங்களா இந்த 60வது கல்யாணம் வந்துட்டு சிம்பிளா கோயிலில் வச்சிருந்தா கூட அவங்க அம்மா அப்பா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இப்போ தேவையில்லாம குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வந்து இன்னமும் வந்து அவங்கள காயப்படுத்துற மாதிரி தானே இருக்கு. நம்ம வச்சிருந்த அந்த 1 லட்ச ரூபா ரூம் கட்டுறதுக்காக அதுவும் போயிடுச்சு, ஃபங்க்ஷனும் வந்து ஒழுங்கா நடக்கல, இதுக்காக தான் நீங்க வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு 1 லட்ச ரூபா வந்து கொடுத்தீங்களா? இதுக்கு தான் எப்பயுமே வந்து பொண்டாட்டி சொல்ற பேச்சை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எதுவுமே சொல்லாதீங்க, எப்பயும் போல ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சுன்னே சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பிளான் பண்ணிட்டு வீட்டுக்கு போறாங்க. முத்து இந்த பிரச்சனையினால நாளைக்கு என்ன முடிவெடுக்க போறாருங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.